மாப்பிள்ள போர் அடிக்குது மாப்பிள்ள.
ஏய் அப்ப மேட்ச் ஒன்று வச்சு விடுவோம்டா.
ஏய் எட்ரா நோட்டா அட்ரா நோட்டீஸா மாபெரும் கபடி தொடர் போட்டி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் வச்சு விடுவோம்டா.
கொப்பனா காசு தராரு என்ன?
ஏய் அப்புறம் எப்படி நம்ம டூர் போறது? மேட்ச் வச்சு டூர் போக முடியும்.
மாப்பிள்ள மேட்சுக்கெல்லாம் கஷ்டம் மாப்பிள்ள. மேட்டு ஷூவு எவ்வளவோ இருக்குடா. நம்ம கூட கூட நிக்காத காசு,
ஐயா
ஏய் இருடா, அப்ப நம்ம கிரிக்கெட் வைக்கலாம்டா.
நம்ம கை காசு போற மாதிரி இருக்கும்.
ஏய் ஏன்டா நீ ஏன்டா கிரிக்கெட்டை பத்தி பேசிட்டு இருக்க?
ஏய் உனக்கு ஃபர்ஸ்ட் கிரிக்கெட் விளையாட தெரியுமா? ஏய் மாப்பிள்ள ஒண்ணும் இல்ல, ஆடி மாசம் கோயிலுக்கு கூழ் ஊத்துறோம்னு சொல்லி வசூல் பண்ணி டூர் போவோம்.
மாப்பிள்ள எங்க ஊருக்காரங்களாம் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் கேள்வி கட்டிட்டு இருப்பாங்க நம்மள்ட்ட.
ஏய் ஆமாடா, கூழ குடிச்சு போட்டு உப்பு இல்லைனா வெங்காயம் புள்ளனாடா கூழ வேணாம் பாரு.
ஏய் என்னடா எதுக்கு எடுத்தா ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இருக்கீங்க.
ஏய் ஏதோ ஒன்றுடா, ஃபர்ஸ்ட் வசூல் பண்ணுவோம்டா ஏரியாக்குள்ள.
ஆ ஏதோ ஒன்று வைக்கிறோம்.
ஆ வசூல் பண்ண ஆரம்பிச்சிடும் ஃபர்ஸ்ட். ஆமா வைக்கிற மாதிரி சேஃப்டி பண்ணிட்டு டூர் கிளம்புறோம்.
மோட்டர் போவோம், கிளம்புவோம்.
நோட்டரா நீ வண்டியில இருக்குடா.
ஏய் வாங்கடா போலாம்.
வாங்க வாங்க ஆரம்பிப்போம்.
ஏய் வேகம் அங்க இருக்காரு, அவுட் ஆரம்பிக்கலாம்டா.
ஏய் அவரே நூறுரூவா பெட்ரோல் போட வழி இல்லாம இருக்காரு. இவன பாரு அவன் போட்டானே. ஐயே
நீ நூறு ரூபா கொடுத்தா சாயங்காலம் டீ குடிக்க யூஸ் ஆகும்டா.
ஏய்
வாங்கடா.
ஏய் அஞ்சு ரூபா கொடுத்தா விடக்கூடாதுடா.
ஆ மாப்பிள, ஆ வாங்க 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 வாங்க.
வணக்கம் மாமா. ஆமா, சிறுவருக்கான கபடி போட்டி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
சிறுவருக்கான கபடி போட்டு ஐம்பதாயிரம், பெரியவருக்கான?
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் ஒன்று ரெண்டு போயிட்டு இருக்கோமா, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல.
ஆ சரிங்க சரி மாப்பிள்ள, எவ்வளோ மாப்பிள்ள?
இப்போதைக்கு நம்ம வைக்கிறது ஐம்பதாயிரம் தான். உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. ஆமா
ஆமா நன்கொடை வந்து ஐயாயிரம் ஸ்டார்டிங்.
சரி,
ஐயாயிரம் பண்ணுங்க. ஆமா
அதுக்கு கீழே ஏதாவது இருக்கா?
அது சிறுவர் பரிசு ஒரு மூவாயிரம் இருக்கும் மாமா.
ஆ
இல்லை அதுக்கு கீழே பாருங்க மாப்பிள்ள.
அது கிலோ ஒரு ஆயிரம் ரூபா இருக்கு.
ஆயிரம் ரூபா இருக்கு.
ஆயிரம் இருக்கும்
இல்லை அதுக்கு கீழே பாருங்க மாப்பிள்ள, பொழப்பு ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை
மாமா. அது கிலோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்கு. அது என்ன பண்றியா? ஏயா பெரிய மனுஷன் நினைச்சு பிரைஸ் கேட்க வந்தா ஏன் அப்படி பாவத்தை வாங்குற?
மாப்பிள்ள, அதுக்கு கீழே பாருங்க மாப்பிள்ள.
ஐநூறுரூவா பண்ணியா டீனாச்சும் குடிச்சிடும்.
மாப்பிள்ள நூறுரூவா இருக்கு, நான் தரட்டா?
நூறுரூவாயா?
நூறுரூவாயா?
ஆ என் பேர் பெரிய பேரா போடுங்க.
ஏய் மாமா பேரு பெரிய பேரா பண்ணுமா? இந்தா மாமா, இல்லை இரநூறுவா இருக்கு. நீ தயவுசெஞ்சு கபடிக்கே வராத, லைவ் வருவாமா.
என்ன மாப்பிள்ள? சரி மாப்பிள்ள.
நல்லா கூத்தாரம் ஆளா. வாங்கடா வேற ஆள் இருப்போம்.
உன்னை நம்பி கூட்டம் வந்த மாதிரியா போயா?
ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரிப்பா, அடுத்த வாரம் ஸ்டேஜ் ஏறணும், பார்த்து பண்ணுங்கப்பா.
ஏய் மாஸ்டர் அஞ்சு ரூபா தருவாரா?
அப்பா
ஏய் கதர் சட்டை போட்டுருக்காரா, கண்டிப்பா பத்து ரூபா தருவாரா?
சரிப்பா.
பத்து ரூபா தருவாரா? நீ என்ன அழிச்சுட்டு இருக்க?
ஆ ஏய் என்னப்பா
ஜிம்ல ஒர்க் பண்றான், அஞ்சு ரூபா தரான்டா.
மாஸ்டர் வணக்கம் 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 மாஸ்டர், வணக்கம் வணக்கம் மாஸ்டர்.
பண்ணிட்டு இருக்கீங்க? ஊர்ல உள்ள ஐம்பது கலாணி மல்ல ஒன்று சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன பண்றீங்கப்பா?
சார் மாபெரும் கபடி தொடர் போட்டி நம்ம ஊர்ல.
இந்தா இப்போதானப்பா சொன்னேன் கலாணி பண்ணிலாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு.
ஒன்றும் இல்லை மாஸ்டர், ஒன்றும் இல்லை.
ஆ சொல்லுங்கப்பா.
நம்ம ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுறவர அஞ்சு ரூபா தராப்புல, நம்ம பேரில் ஒரு பத்து ரூபா போட்டுருக்கு.
ஆ ஆ பத்து ரூபா தானேப்பா? இது என்னப்பா கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆ சொன்னா இல்லையா, இந்த சட்டைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடா.
நீங்க பாட்டு எழுதிட்டு வரல.
என்னதான் களவாணி பையனாலும் நம்மளையும் நம்ம ஊரையும் விட்டு கொடுக்கலடா மாஸ்டர். மாஸ்டர் மாஸ்டர் வாடுங்கடா மாஸ்டர்னு ஒரு போட்டா போடுங்கடா.
விடுப்பா விடுப்பா, நம்ம பெருமையெல்லாம் வெளில சொல்லாதீங்கப்பா.
சரிங்க மாஸ்டர், சரிங்க மாஸ்டர், சரிங்க மாஸ்டர், சரிங்க மாஸ்டர், கொடுங்க மாஸ்டர், கொடுங்க மாஸ்டர், கொடுங்க மாஸ்டர்.
ஆ கேட்டோன்னே உங்களுக்கு கொடுத்துருவோம்ப்பா. எதா இருந்தாலும் செஞ்சு தரேன்ப்பா, சரிங்களா? ஆ சரிங்கப்பா. நான் தரேன்ப்பா பத்து ரூபா. இந்தாப்பா பத்து ரூபா.
சரிங்க மாஸ்டர், சரிங்க வந்துருங்க மாஸ்டர்.
ஆ பேர் பேர் போட்டுருங்க.
ஆ சரிங்க மாஸ்டர்.
ஆ ஆ கண்டிப்பாக வந்துடுறேன்ப்பா.
வந்துருங்க மாஸ்டர். அதுக்கு வேலு மாமாவே பரவாயில்லடா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.